Siva entertainer, Lungi boys, Malesh Kannan Bala, அவங்க கண்டென்ட்லாம் சூப்பராக இருக்கும்.
ரியல் லைஃப்பை அப்படியே வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா நகைச்சுவை சேனல்னு ஒன்று இருக்கும். சப்பானி பாய்ஸ்னு ஒருத்தங்க இருப்பாங்க. இவங்க மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா ரியல் ரியல் லைஃப்பை என்ன இருக்கோ அதை அப்படியே எடுப்பாங்க.
அது ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ சார் எல்லாரும் பேசிட்டாங்க. எனக்கு பார்த்து ஷாக்காக இப்படி பார்த்தாரு. ஆ என்னங்க சார் அப்படின்னு இப்படி பார்த்துட்டு, நீ மீம்ஸ் அதிகமாக வீடியோ போடுவீல்ல? ஆ ஆமாம் சார் அப்படின்னேன். அவனே என்னோட பாஸை பார்த்துட்டு உடனே நல்லா நாக்கப்பட்டு மாதிரி கேட்டிருக்கேன் பாரு அப்படின்ட்டு. எனக்கெல்லாம் சாக்கு.
அவன் யோ கையை தூக்கியா வீடியோ எடுக்கிறோம் ரீல்ஸ் போடுறோம் அப்படின்னு.
மே மே மேம்
இந்த ஆள் கேட்கவே இல்லை, கையே தூக்கல. அவன் மான கெட கெட்ட வார்த்தையில் வைய அதை எடுத்து வீடியோ போட்டு விட்டோம் கண்டென்ட். ஆக்சுவலாக அதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மில்லியன் போனது. ஆக்சுவலாக அதுவும் கெட்ட வார்த்தை தான். அது ஆக்சுவலாக கெட்ட வார்த்தை தான் போட்டோம். ஆக்சுவலி உண்மையிலே ஒரு நாலு விஷயம் அஞ்சு விஷயம் ஒரு பாசிட்டிவாக நம்ம தூக்கி போடுறோம், ஒரு எமோஷனலாக ஒரு வீடியோ போடுறோம் அப்படின் போது அது ரீச் ஆகிறத விட இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில் comedy யாக என்ன பண்ணுறாங்க, கெட்ட வார்த்தையோ சரி, ஒரு பாய் பெஸ்டியோ இந்த பெஸ்டி ரிலேஷன்ஷிப்போ, சினிமா சினிமா மேலே தான் ஆசை ஆர்வம்லாம் அதிகம். அதுக்கு ஏதாவது பண்ணணும். நான் சும்மா யூடியூப்ல பேர் தான் சேனல் ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக கண்டென்ட் கிரியேட்டுன்றது இந்த ஒரு ஒன்றரை வருஷம் தான் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஷார்ட் film தான்.
ippothirai நேயர்களுக்கு வணக்கம். Instagram திறந்தாலே யாருடா இவங்க அப்படின்னு நம்ம வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு அட்டகாசமாக கண்டென்ட் கொடுக்குற ஒரு டீம் தான் என் கூட இருக்காங்க. அவங்க யார், எப்படிலாம் வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க ஷோக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம மீட் பண்ண போகிறது இந்த டீம் தான். So Vinod and his friends. உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஆனால் ஏன் இவங்க நாலு பேரை மட்டும் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கண்டென்ட் போடுவோம் அப்படின்னு யோசிச்சிங்க?
நான் நிறைய பேர் வீடு தட்டினேன், பூட்டி கிடந்துச்சு, திறந்து இந்த வீடு இந்த மூணு பேர் வீடு திறந்து இருந்துச்சு. சரி அதனால்
குசும்ப காமிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
மதுரைக்காரங்களாலே குசும்புக்காரங்க தானே.
அதை தான் சொல்றேன். சரி, எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
நான் நான் மட்டும் தான் விஸ்காம் படித்தேன். பசங்களாம் வேறு வேறு டிபார்ட்மெண்ட் படித்தவங்க தான். காலேஜ் படிக்கிற காலத்துலேருந்தே இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். பட் எனக்கு காலேஜில் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நான் ஒன்று சொன்னேன்னா அவனுங்க அதை தவிர்த்து வேற ஒன்று சொல்லுவானுங்க. எடக்கு முடக்கா எடக்கு முடக்கா இருந்தாலே அது செட் ஆகாது. நானும் ஒரு ஒரு மூணு நாலு தடவை ட்ரை பண்ணேன், என் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணலாம்டா பண்ணலான்னு. அது முதல் நாள் நைட்டு வரையும் பண்ணலான்ற பிளான் இருக்கும். மறுநாள் காலையில் நானே ஃபோன் அடிச்சா கூட, டேய் மச்சான் வைடா வேலை விடா, நான் யார் கூட வெளியே போயிறேன் அப்படின்றவாங்க. இவனை நம்பியே செட் ஆகுன்னு சொல்லி காலேஜ் அப்படியே ஓடிடுச்சு. அப்புறம் சும்மா இந்த நாங்கள் படிச்ச டிகிரி முடிச்சப்போ லாக்டவுன் டைம், அந்த டைம் தான் டிகிரி முடிச்சது. ஸோ வேலை வெட்டிலாம் இருக்காது.
ஆ ஆ
அப்போ சும்மா அந்த மாதிரி ஊர் சுற்றிட்டு இருந்தப்ப அப்போ டிக்டாக் தான், டிக்டாக்ல ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தப்ப அப்போ நான் வீட்டில் இருக்கும்போது எல்லாருமே ரீல்ஸ் பண்ணுவோம் டிக்டாக்ல.
ஆ
நாங்கள் பண்ணுறது நாங்களே பார்க்க மாட்டோம், எடுத்து போட்டுட்டு வெளியே வந்துடுவோம். அதுக்கப்புறம் அதை எவனா ஒருத்தன் கெட்ட வார்த்தை திட்டியிருப்பான், அந்த கமெண்ட் மட்டும் போய் பார்ப்பான், இவ்வளோ கேவலமாக திட்டிருக்கான், அவ்வளோ என்ன கொலவெறி அப்படின்னு.
ஆ.
ஆக்சுவலாக என்னன்னா ஸ்டார்டிங்லேருந்து சினிமா சினிமா மேலே தான் ஆசை ஆர்வம்லாம் அதிகம். அதுக்கு ஏதாவது பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணும்போது சென்னை தேடி போய் நம்ம பண்ணுற அளவுக்கு வீட்டில் சோர்ஸ் கிடையாது. ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட்டு வந்து சினிமா டைரக்ட் பண்ணலாம் தான் பிளானு. நான் சும்மா யூடியூப்பில் பேர் தான் சேனல் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவனுக்கு அவன் தான் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணான். இன்னொருத்தன் தினேஷ்னு ஒருத்தன் இருப்பான். இந்த மூணு பேர் தான் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக கண்டென்ட் கிரியேட்டுன்றது இந்த ஒரு ஒன்றரை வருஷம் தான் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஷார்ட் film தான். ஷார்ட் film எடுக்கணும், அது படம் ப்ராஜெக்ட் பண்ணணும், சென்னையில் போய் ஏதாவது ஆஃபீஸில் போய் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் ஆஃபீஸில் போய் காமிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு பிளான்.
ம்.
பட் ப்ராஜெக்ட் பெருசாக எதுவுமே ரீச் ஆகலை. ஆக்சுவலாக எனக்கு சுத்தமாக இங்கே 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 நாலு பேருக்கு சுத்தமாக அந்த சேனல் ஆரம்பிக்கும் போது எதுவுமே தெரியாது. எனக்குமே ஸ்கிரிப்ட் ரைட்னா என்னன்னு தெரியாது. இப்போவுமே ஆல்மோஸ்ட் தெரிஞ்சா இல்லைன்னு எனக்கு தெரில. ஏதோ எங்களுக்கு எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பேப்பரில் எழுதிடுவோம், அதை பண்ணிடுவோம். மொதல் டீம் இப்போ தான் நாலு பேர், மொதல் ஒரு இருபத்தஞ்சி பேர் முப்பது பேர் இருந்தோம். அப்படி முப்பது பேர் இருந்தப்போ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஜெக்ட்ஸ்லாம் ரீச் ஆகிறப்ப குறைஞ்சிட்டே வந்தாங்க. அவன் வேலை பார்க்க போயிட்டே இருந்தாங்க. அப்போ சப்போர்ட்டாக இருந்தது அவன், தினேஷ்னு ஒருத்தர், மூணு பேர் தான் இருந்தோம். அப்போ அதுக்கப்புறம் அண்ணன் இவனோட பேங்க், அவன் பேங்க் வேலை பார்க்குறான், அவனோட ஃப்ரெண்ட் தான் அவர். அவரும் இந்த மாதிரி ஒரு டீம் கிடச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லி ப்ராஜெக்ட்டுக்காக இருந்தப்போ இந்த மாதிரி ஒரு அதுவே இந்த ஒரு சர்க்கிள் அமைச்சு கொடுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது அப்படி அமைச்சு கொடுத்து அப்புறம் அவர் ஜாயின்ட் ஆகி அப்புறம் செட் ஆகி ஷார்ட் film வந்து லாஸ்ட்டாக ஒரு ஒன் இயரில் சென்னையிலேருந்து ஒரு பொண்ணு வந்துச்சு. அந்த பொண்ணுக்கு மட்டுமே ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ்டி தௌசண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் ரொம்ப கடன் ஆயிடுச்சு, பண்ண முடியல, ப்ராஜெக்ட் பண்ண முடியல. அப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது Instagram, அப்போ Instagram தான் trending இருந்துச்சு. சரி கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம். மொதல் கண்டென்ட்லாம் தெரியாது, பெருசாக எப்படி எடுக்கணும்லாம் தெரியாது. ஒரு நாள் வந்து ட்ரிப்பு போனோம். ட்ரிப்பு போனப்போ பைக்கில் வந்து நானும் அவனும் போயிட்டு இருந்தோம். இந்த ட்ரிப்பு போனாலே இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபன்னாக பண்ணுற மாதிரி இப்படி கையை அப்படி வீசிட்டு இந்த மாதிரி பண்ணுவோம். அப்படி பண்ணப்போ நானும் அவனும், அவன் தான் ட்ரை ட்ரைவ் பண்ணுறான் அப்படின்னு உட்காந்துருந்தேன். இவர் எனக்கு முன்னாடி போனார். கொஞ்சம் ஒரு ஒரு முப்பது மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் போனார். அவன் யோ கையை தூக்கியா வீடியோ எடுக்கிறோம் ரீல்ஸ் போடுறோம் அப்படின்னு, Gopal அப்படின்னு கையை தூக்கியா வீடியோ எடுக்கிறோம்.
Name name I mention Gopal.
இந்த ஆள் கேட்கவே இல்லை, கையே தூக்கலை. அவன் மான கெட கெட்ட வார்த்தையில் வைய அதை எடுத்து வீடியோ போட்டு விட்டோம் கண்டென்ட். ஆக்சுவலாக அதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மில்லியன் போனது. ஆக்சுவலாக அதுவும் கெட்ட வார்த்தை தான். அது ஆக்சுவலாக கெட்ட வார்த்தை தான் போட்டோம். ஆக்சுவலாக நான் எப்படி பார்த்தது கெட்ட வார்த்தை தான் போட்டோம்.
ஒத்துக்கிறாங்க. ஆ.
பட்டு சரி நல்லா அதை நாங்கள் பார்க்கும்போது comedy யாக ஃபன்னாக இருந்துச்சு, comedy யாக ஃபன்னாக இருந்துச்சு.
ஒரு மாதிரி லைவ்லியா இருந்தது.
அதை ஆடியன்ஸ் அப்படி எடுத்துப்பாங்கன்னு நினச்சோம். அதே மாதிரி அவங்க எடுத்துகிட்டு ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டோம், சரி என்ன இந்த சோசியல் மீடியாவில் என்ன அதிகமாக இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க. உண்மையிலே ஒரு நாலு விஷயம் அஞ்சு விஷயம் ஒரு பாசிட்டிவாக நம்ம தூக்கி போடுறோம், ஒரு எமோஷனலாக ஒரு வீடியோ போடுறோம் அப்படின் போது அது ரீச் ஆகிறத விட இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில் comedy யாக என்ன பண்ணுறாங்க, கெட்ட வார்த்தையோ சரி, ஒரு பாய் பெஸ்டியோ, இந்த பெஸ்டி ரிலேஷன்ஷிப்போ, இல்லைன்னா டூ கே ஜென்ரேஷன்ஸ் எப்படி லவ் பண்ணுறாங்க, இல்லை இந்த ஒர்க் நடக்கும்போது இந்த ஃபோட்டோகிராஃபருக்கு ஒர்க் நடக்கும்போது என்னென்ன பிரச்சனை, பேங்க் எம்ப்ளாயில் என்னென்ன பிரச்சனைலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஃப்ளோவில் தான் க எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பித்தோம். தவிர்த்து இப்படி தான் பண்ணணும் ஒரு பிளான் இருந்துச்சு. பட் கண்டென்ட் போகிறதுக்கும் ஒரு ஒரு டைம் அமைச்சு கொடுத்துச்சு, ஷார்ட் film பண்ணுறதுக்கும் ஒரு டைம் அமைச்சு கொடுத்துச்சு. இந்த மாதிரி டைம் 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 வெயிட் பண்ணோம். அந்த டைம் வரும்போது எடுத்துக்கிட்டோம், சரி ஓகே பண்ணலான்னு. பட் இதை தவிர்த்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் இருந்துச்சு. எங்கள் அப்பா அம்மா சப்போர்ட், எங்கள் அண்ணன் சப்போர்ட் இருந்துச்சு. அது ஒரு பையனாக அவங்க கொடுத்தது. பட் தாத்தி ஒரு இருபது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இருபது ஃப்ரெண்ட்ஸும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவான். நான் தோத்தப்போ சரி சேனலில் வேணாம், பண்ண வேணாம், ப்ராஜெக்ட்லாம் பண்ண வேணாம்னப்பயும் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க.
இப்போ வந்து ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னா யார் ஆர்கனைஸ் பண்ணுவா ஃபுல் விஷயத்தையும்? வாங்க டைமுக்கு வாங்க, இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் பண்ணணும், இந்த டேஸ்லாம் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் யார் ஆர்கனைஸ் பண்றா?
அது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா இவர் ஒரு நேரத்துக்கு வருவார், எப்பயுமே லேட்டாக தான் வருவாப்புல. இப்படி ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே சொன்னால் தான் அரை மணி நேரத்துக்கு அப்புறமே வருவாப்புல. இவர் போகிறப்பெல்லாம் தூங்கிக்கிட்டே தான் இருப்பாப்புல. ஒரு உசிப்பி வந்துடும், அவன் வந்துடுவான். நான் ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக வருவேன். இப்படி சேர்ந்து போகிறதுக்குள்ளே விடிஞ்சிடும், அதுக்குள்ளே இருட்டாயிரும். நாங்கள் திருப்பி ஷூட் அடுத்த நாள் போடுவோம், திருப்பி அடுத்த நாள் கேன்சல் ஆகும், திருப்பி அடுத்த நாள் லேட்டாக வருவாங்க. அப்புறம் அடுத்த நாள் இவர் சீக்கிரம் வந்துடுவார், என்னோட ஏதாவது வேலை வந்துடும். ஆனால் இவர் எப்பயுமே வந்து ஃப்ரீயாக தான் இருப்பாப்புல. ஏன்னா அவர் காலேஜ் படிக்கிறாப்புல, அக்காவோடய இருப்பாப்புல. அதனால் முடிச்சுட்டு வர்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இதை தாண்டி வேற என்ன விஷயத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், இன்னும் வந்து நம்ம கண்டென்ட் போடணும் அப்படின்ற மாதிரி ஐடியாஸ்லாம் இருக்கு?
பாலிடிக்ஸில் சண்டை போடுறாங்க தெரியுங்களா? வேறு வேறு அரசியல்வாதி தலைவர்லாம் நமக்கே தெரியும், இது வந்து சம்மந்தமே இல்லாம லாஜிக்கே இல்லாமல் சண்டை போடுறாங்க. அந்த கேரக்டர் பண்ணி நாங்களும் சண்டை போட்டுக்கணும் அப்படின்னு ஆசை. பட் அதை பண்ணும்போது என்ன ஒரு விஷயம் ஆயிடுதுன்னா, இதெல்லாம் ஃபன்னாக போய் முடிஞ்சிருது. பட் அதுன்னும் போது அவங்க அரசியலில் வந்து நிறையா பேர் எனக்கு அரசியல் ரொம்ப பிடிக்கும், எனக்கு இந்த தலைவர் மேலே அவங்க ஏதாவது கொள்கையெல்லாம் வச்சு பிடிக்கிறனால நாங்கள் பண்ணும்போது அது ஹேட்டர்ஸ் அதிகமாகிடுது.
ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ ஏதோ ஒரு நமக்கு ஐடியாஸ் கொடுத்துட்டே இருப்பாங்கல்ல, நீங்க இதெல்லாம் பண்ணலாமே அதெல்லாம் பண்ணலாமே நம்ம கேட்காமலே கொடுத்துட்டு இருப்பாங்கல்ல.
ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லாம் என்ன மாதிரி ஐடியாஸ் உங்களுக்கு வருது?
அந்த அதான் அந்த மாதிரி தான் சோசியல் மெசேஜ் உள்ள நிறையா videos போடுங்க. விவசாயம் இந்த மாதிரி நிறையா நடக்கிற நிறையா இன்சிடென்ட்ஸ், ஆக்சிடென்ட் இந்த மாதிரிலாம் இல்லை, அதை வச்சு எதாவது போடுங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆக்சுவலாக நாங்களும் முன்னாடி எங்களோட சேனல் ஆரம்பித்தப்ப என்னென்னா, இந்த மாதிரி ஃபன்னாலாம் வேணாம், ஒரு பார்க்குற ஒரு ஆடியன்ஸ் வியூவர்ஸ்க்கு சோசியல் மெசேஜ் உள்ள வீடியோவாக போடணுன்னு தான் பிளான் பண்ணோம். பட் சோசியல் மெசேஜாக போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, யாரும் பெருசாக அதை ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் தான் பார்க்கறது கிடையாது. நான் சொல்லணும் அவசியம் கிடையாது. இன்றைக்கி சோசியல் மீடியாவே அப்படி தான் இருக்குது. ஒரு ஒருத்தர் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு நிமிஷம் தன்னோட லைஃப்பை, தன்னோட வீட்டில் ஒரு பையனுக்கு ஏதோ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கோ இல்லை வேறு ஏதோ அவங்க ஃபா விவசாயம் பண்ணும்போது ஏதோ பயிர் இந்த மாதிரி அழிஞ்சு போகிறக்கோ வீடியோ போடுறாங்கன்னு வச்சுக்கோமே, ஒரு நிமிஷம் ஃபுல்லாக வருது. அதை மினிமம் நம்ம எல்லாமே ஒரு தேர்ட்டி செகண்ட் தான் பார்க்கணும். ஆக்சுவலாக அதுதான் ஃபுல்லாக பார்க்கணும். அதுதான் இன்றைக்கி பிரச்சனையே. ஆனால் நம்ம அதை பார்க்கறது கிடையாது. ஏதோ ஒரு பொண்ணு சாரி கட்டியோ ஒரு கிளாமரோ டான்ஸ் ஆடுறதோ இந்த மாதிரி விஷயத்த நம்ம ரிப்பீட்டட் மோடில் திருப்பி பார்க்குறோம். இது அது அதை ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுறோம். எதை ஷேர் பண்ணணுமோ அதை ஷேர் பண்ணுறது கிடையாது, எதை தேவையோ இல்லோ அதை ஷேர் பண்ணுறோம். பட் எங்களுக்குமே நாங்கள் பண்ணுற விஷயத்துமே அதுவுமே எங்களுக்கு ஒரு கில்ட்டாக ஃபீல் பண்ணுறது மாதிரி தான். நம்ம நாங்களும் அது பண்ண தான் பிளான் பண்ணோம். பட் எங்களுக்கு அது ரீச் இல்லாதப்ப வேறு வழி இல்லை, இன்னொரு ஆப்ஷன்ஸ் இதுதான் இருக்குது, இதை பண்ணி தான் நம்ம ரீச் பண்ணணுன்ற விஷயம் இருக்கும்போது அதை அந்த மாதிரி கையில் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
ஸோ ஆடியன்ஸோட entertainment அப்படின்றது எந்த மாதிரி மாறி இருக்கு, அவங்களோட அந்த டேஸ்டிங் நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ நல்ல விஷயத்த பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஆனா ஒரு பொண்ணு கிளாமரா இருந்தா அதை பாக்குறாங்க, ஷேர் பண்றாங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி எந்த மாதிரி எல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அ பாய் பெஸ்டி மட்டும் தான் ஒ என்னதான் இருந்தாலுமே ஒரு ஒரு நம்ம லவ் பண்ணிகிட்டே இருந்தாலும், அடுத்த பொண்ண பார்க்கும்போது தான் ஒரு ஃபீல் அதிகமா இருக்கும். ஸோ அந்த மாரி தான். அந்த மாரி கன்டென்ட் தான் இப்போ வந்து நெறைய பேரு கொஞ்சம் ஷேர் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. அ
அதாவது ஆண்கள் அதனால பாதிக்கப்படுறாங்க.
படுறாங்க.
பெஸ்டின்ற ஒரு கேரக்டர்னால பாதிக்கப்படுறாங்க.
ம்.
அதனால அந்த videos வந்து அதிகமா பார்க்கப்படுது.
ஐ அது ஆண்கள் ஆண்களால பாதிக்கப்படுறது இந்த ஒரு விஷயத்துல.
அதை உங்களால ஏத்துக்க முடியல.
ஆமா. பாய் பெஸ்டின்னு அவனும் ஒரு பையன் தான். லவ் பண்ற நாங்களும் ஒரு பையன் தான். ஒரு பையனே ஒரு பையனை பிரச்சனையா வந்து முடிகிறது எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு விஷயம் தான் இருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் பேங்க்கில் வேலை பார்க்குறேன். அங்கெல்லாம் பேங்க் கண்டென்ட் நாங்கள் அதிகமாக பார்த்து உங்களை வச்சு வேறு எடுப்போம், திட்டுறதை வச்சு எடுத்து நிறையா பண்ணியிருக்கோம். இன்ன வரைக்குமே நான் கேட்டதெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறா, இந்த மாதிரி என்னை திட்டுறாங்கடா, எங்கள் பாஸை வச்சு அப்படி ஏறுறா, என்னையவே என் பாஸ் சூப்பர் பாஸ்லாம் கேட்டிருக்காங்க, சூப்பராக பண்ணுறீங்கடா பண்ணுங்கடா.
ஓ, அதனால இன்க்ரிமெண்ட் ஏதாவது அந்த மாதிரிலாம் வந்திருக்கா?
நான் அது அவனை வேலை
அதெல்லாம் தர மாட்டாங்க.
இல்ல வேல போகாம இருக்கு. அது வரைக்கும்.
என்னாச்சுன்னா, நாங்கள் எல்லோரும் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருந்தோம். அது ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது என்னோடய பாஸ் இருந்தாங்க, என்னோட சூப்பர் பாஸ் இருந்தாங்க, அப்புறம் ஹெட் இருந்தாங்க, பிரான்ச் ஹெட் மதுரைக்கு அவர் தான் இருந்தார். வந்து மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். நான் மட்டும் நின்றுட்டு இருந்தேன், சேர் இல்லாமல் உட்காந்துட்டு. இன்னொரு சார் என் மேலே கை போட்டு நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் சார் எல்லோரும் பேசிட்டாங்க, எனக்கு ஷாக்காக இப்படி பார்த்தாரு. ஆ என்னங்க சார் அப்படின்னு. இப்படி பார்த்துட்டு, நீ மீம்ஸ் அதிகமாக வீடியோ போடுவீல்ல? ஆ ஆமாம் சார் அப்படின்னு. அவனே என்னோடய பாஸை பார்த்துட்டு, உன்னையெல்லாம் நல்லா நாக்கப்பட்டு மாதிரி கேட்டிருக்கேன் பாரு அப்படின்ட்டு.
ஓ,
எனக்கெல்லாம் சாக்கு அப்படியே நிற்கிறேன். அவர் என்னாச்சு என்னாச்சு வளர்ந்து என்னாச்சு? இல்லை சார் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி அதான் டக்குன்னு நடக்கும்போது அப்படியே பக்குன்னு.
கோத்து விட்டாரா?
ஆ ஆனால் அவருமே நிறையா டைம் பார்த்துருக்காரு. முன்னாடி நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுலேருந்து அவர் பார்த்துருக்காரு, நிறையா டைம் பார்த்து கங்க்ராட்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ அவர் பார்த்ததில்ல, பார்த்தாருன்னா கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவார்.
சரி, ஆபீஸ்ல என்ன சொல்றாங்க இப்ப வந்து இத பத்தியும் கண்டென்ட் போடு அப்படின்னு கண்டென்ட் போடுன்னு வந்து சப்போர்ட் பண்றவங்க ஒரு விதத்துல, இப்போ உங்க பாஸ்லாம் வந்து இன்கேஸ் என்னடா இப்படிலாம் வீடியோ போட்டிருக்க அப்படின்னு அதோட பேக் ஃபயர்ல எதுவும் ஆனதில்லை, அந்த மாதிரி பண்ணதில்லை.
அந்த மாதிரிலாம் சொன்னதில்லை. யாராவது திட்டினாங்கன்னா அவங்கள பற்றி ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவோம் அடுத்த.
அதனால அந்த பயத்தை கிரியேட் பண்ணி விட்டீங்க.
ஆமாம்.
ஆக்சுவலாக என்னன்னா, அவனை யார் திட்டினாலும் அவன் ம- இந்த- இந்த காதில் வாங்கி இங்கே உள்ள வன்மமாக எடுத்துப்பான். அதை வந்து என்கிட்ட கண்டென்ட்டாக சொல்லிடுவான். அதில் அவன் அவங்க மேனேஜர் திட்டிப்பான். திட்டிட்டு போட்டு sir fun sir fun fun ஃபன்ட்டு அவன் எவ்வளோ தூரம் வன்மத்தை கிளியர் பண்ணுமோ கிளியர் பண்ணியிருப்பான்.
ஓ, அந்த மாதிரி. சரி, இப்ப நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து ஆன்லைன்ல இருக்காங்க, சோஷியல் மீடியால இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் உங்களுக்கு காம்படிட்டரா நீங்க யாரை நினைக்கிறீங்க? இவங்கள மாதிரி நம்ம பண்ணும்டா அப்படின்ற மாதிரி ட்ரெண்ட் சென்டர்ஸா யாரை நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு எனக்கு கோபி சுதாகரன். நாங்கள் நாங்களுமே சப்போஸ் எங்களுக்கு கண்டென்ட் இல்லாதப்ப பார்ப்போம். அவங்க மந்த்து மந்த்லி வேறு வேறு டாப்பிக்கில் போவாங்க. அந்த டாபிக் நாங்கள் பார்த்துட்டு சரி சப்போஸ் டவுன் ஆன டைமில் அதை எடுத்து நாங்கள் அதை அப்படியே காப்பி கேட் பண்ண மாட்டோம்.
யூஸ் பண்ண
அவங்க என்ன பண்ணுறாங்களோ அது ஏதாவது இல்லாத பட்சத்தில் அவங்க பண்ணாத அந்த டாபிக் என்ன பண்ணாத கண்டென்ட் இருந்துச்சோ அதை எடுத்து நாங்கள் பண்ணி.
நிறைய பேர் இருக்காங்க. சிவா என்டர்டெய்னர், அப்புறம் வந்து லுங்கி பாய்ஸ், அப்புறம் இவ இவங்க மலேஷ் கண்ணன் பாலா, அவங்க கண்டென்ட்லாம் சூப்பராக இருக்கும். அவங்க பண்ணுறதை வச்சு, அதாவது அவங்க எக்ஸ்ட்ரானரியாக பண்ணுறாங்க, நம்மளும் அது மாதிரி ட்ரை பண்ணலான்றப்ப அவங்க ப்ளூப்பர்ஸ் இந்த மாதிரி பண்ணுறப்ப அவங்களும் நம்மள மாதிரி தான். இது ஒரு ஸ்கிரிப்டை எழுதிட்டு ஷூட்டுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அது ஒரு ஜாலியாக எடுத்துக்கிட்டு ஃபன்னாக பண்ணுறாங்க. நம்மளும் இதே மாதிரி தான் பண்ணுவோம். அவங்களுக்கு கிடைக்கிற சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கும்னு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இந்த மல்லேஷ் கண்ணா பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்க என்னன்னா, ரியல் லைஃப்ப அப்படியே வந்து எடுத்து வச்சிருப்பாங்க.
அது ஒண்ணு. ப்ளஸ் அது பார்த்தீங்கன்னா, நகைச்சுவை சேனல்னு ஒண்ணு இருக்கும். இந்த வெற்றி இவங்க பண்ணும்போது அது செம்மையா பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, ஜப்பானி பாய்ஸ்ன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இவங்க மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா, ரியல் ரியல் லைஃப்ப என்ன இருக்கோ அதை அப்படியே எடுப்பாங்க.
ம்
அதை பார்க்கும்போது நமக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகும். சரி ஓகே, இவங்கள மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் எழுதும்போதே நான் மைண்டில் அவங்கள வச்சிருப்பேன்.
ஆ
மூணு பேர் வச்சிருப்பேன். இதுக்கு அடுத்து தான் கோபி சுதாகர் இருப்போம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து மல்லேஷ் கண்ணா பண்ணுற அளவுக்கு இப்போ அது அதுக்கடுத்து யாருமே இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சமோசா முக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்.
ஆ ஆ பார்த்துருக்கேன்.
அவர் மிரட்டிடுவார் உண்மையிலே.
ஆ
அவரே கெட்டப்பு போட்டு மிஸ்ஸே ஆகாது எந்த இடத்துலையும், கரெக்டாக பண்ணிடுவார். ஸோ அவரை பார்க்கும்போது கொஞ்சம் செம்மையாக இருக்கும்.
ம் ம் ஓகே.
எல்லாத்தையும் நீங்களே சொல்லிட்டீங்க.
அதுதான் நானே யோசிக்கிறேன், எல்லாத்தையும் வெளியே சொல்லிட்டாங்களே நம்ம என்ன சொல்கிறது?
நம்ம சேனல் இருக்குல்ல ஃபஸ்ட்டு, எங்களுக்கு எங்கள் சேனலே இன்னொரு இன்ஸ்பிரேஷன்.
ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அதான் அந்த இதுதான் அந்த இதுதான் நாங்களும் முதல் எடுத்து பண்ணும்போது சில இதெல்லாம் வரவே வராது.
இன்ஸ்பிரேஷன்.
லேடி கெட்டப்னா நான் ஒரு ஆள் போட்டுட்டு மாற்றி மாற்றி பண்ணிட்டே இருப்போம். வாய்ஸும் வராது, உள்ளு வராது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மெயின்டைன் பண்ணி போயிட்டே இருந்தோம். அடுத்து எங்கள் அண்ணன் போட்டார். அதை பார்த்தோன்னே இனிமேல் போடவே போடாதீங்க அப்படின்னு
எனக்கு ஒரு சூப்பராக இருக்கு.
அது போடவே போடாதுட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் அன்ஃபாலோவர் அதிக அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே,
அதுதான் ரொம்ப அதிகமாச்சு. ஃபாலோவை விட அன்ஃபாலோ ரொம்ப ஆயிடுச்சு.
சரி ரொம்ப நம்ம வந்து இதாகிடுச்சு போல அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
நாங்களும்
சரிங்க, ஒரு லேடி கெட்டப் போடுறீங்க, கொஞ்சம் கிளீன் ஷேவ் பண்ணிட்டு கொஞ்சம் மேக்கப் போட்டு அழகா போடலாம்ல. அந்த மீசையும் வச்சுக்கிறீங்க, லிப்ஸ்டிக்கும் போட்டுக்கிறீங்க, ஏங்க இப்படி அநியாயம் பண்றீங்க? அதுக்கு ஒரு கேர்ள் யாரையாவது நீங்க டீம்ல வச்சுக்கலாம்ல.
அது நல்லா இருக்காதுங்க.
அது
அது
எது நல்லா இருக்காது?
கெட்ட வார்த்தை பேசுகிற எப்படி கேர்ள் இருந்தால் எப்படி இருக்கும்?
அப்ப பிளான் பண்ணி தான் கெட்ட வார்த்தை பேசுறீங்க, அப்படிதானே?
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க. இப்போ ஒரு கண்டென்ட் சொல்கிறோம். ஒரு ஒரு பொண்ணே கூப் இப்போ நாங்கள் பே பண்ணி ஒரு பொண்ணெலாம் கூப்பிட்டு வந்து இப்போ நடிக்கலாம் கூப்பிட்டோம். அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த படையப்ப நீலாம்பரி ரேஞ்சுக்கு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அவங்க என்ன அப்படின்னா வந்து ஒரு ஷார்ட் சொல்லிட்டு திரும்ப ரீடேக் போகும்போது இதெல்லாம் சொல்லாதீங்க எங்ககிட்ட, அது வந்து எங்களால் பண்ண முடியாது, என்ன சொல்றீங்க ரீடேக்லாம் போகிறீங்க அந்த மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி ரியாலிட்டியாகவும் நடிக்கவும் மாட்டாங்க. அது பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதுக்கு நாங்கள் லேடி கெட்டப் போடும்போது கூட அவங்களுக்கு பாதி இல்லை ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் கொஞ்சம் பண்ணிக்குவோம்.
நல்லா இல்லை, நல்லா இல்லை, அட்லீஸ்ட் கெட்டப்புக்காக ஒரு
கெட்டப்புக்காவது கொஞ்சம் ரெண்டு ஃபாலோவராவது கிடைக்குமே அப்படின்றதுக்காக பண்ணிடுறது.
ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் எல்லாரும் நீங்கள் சொன்ன மாதிரி கெட்ட வார்த்தைகள் பேசிக்கிறது, உங்களுக்குள்ளே பேசிக்கிறதுன்றது நார்மலான விஷயம். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பேசிக்கிறாங்க, ஓகே. பட் நீங்கள் ஒரு சோஷியல் மீடியாவில் இவ்வளோ பேரை நான் என்டர்டெயின் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணும்போது அது எந்த விதத்தில் சரி?
இதை தான் வச்சு நீங்கள் பேசணுன்ற மாதிரி நாங்கள் சொல்லலை. இங்கே இப்போ ரியாலிட்டியில் என்ன நடக்குதோ அதை நாங்கள் மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுறோம். இப்போ அதாவது நாங்கள் பேசுகிறத வச்சு தான் மக்கள் பேசுகிறாங்கன்ற மாதிரி இல்லாமல் அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை அப்சர்வ் அப்சர்வ் பண்ணி
இதே தான் சினிமாவில் இருக்கவங்களும் சொல்லுவாங்க, ஏன் வந்து ரேப் சீன் வைக்கிறீங்க, ஏன் பெண்களை அப்படி வந்து அவலமாக காட்டுறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, நாங்கள் என்ன இல்லாததையா பண்ணுறோம், சொசைட்டியில் நடக்கிறது தான் நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் பண்ணுறதுனால சொசைட்டியில் நடக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறதும் அதே மாதிரி தான் இருக்குது.
நாங்கள் அதனால் அதை சரின்னு நாங்கள் சொல்லிக்கலை. நாங்களுமே இப்போ வர வர குறைச்சிக்கிட்டு தான் வரோம். ஸோ தவிர்க்க முடியாத இடத்துல இந்த இடத்துல இது வச்சா கொஞ்சம் comedy யாக இருக்கும், இந்த ஜென்ரேஷனுக்கு இது கொஞ்சம் comedy யாக இருக்குன்றதுனால
இந்த ஜென்ரேஷன் நீங்கள் சொல்கிறது யாரை? இப்போ சோஷியல் மீடியா எல்லாருமே அக்சஸ் பண்ணுறாங்க. பத்து வயசுலேருந்து எழுபது வயசு இருக்கிற வரைக்கும் எல்லாருமே அக்சஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜென்ரேஷன் நீங்கள் யாரை சொல்கிறீங்க?
இங்கே Two K two
அவன அவனே சொல்லிக்கிறேன்.
Two K kid two K kids தான் உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ்.
K ஆம். இல்ல, அவங்க தான் மேக்ஸிமம் பார்க்குறாங்க. ஸோ பா அவங்க நிறைய பேர் இந்த மாதிரி இது ரிலேட்டபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போடுறப்ப, ஸோ யா இது அவங்க ரொம்ப லைக் பண்ணுறாங்கன்றப்ப போடுறோம். போடுறப்பயுமே ஒரு சில இடத்துல நாங்கள் பீப் போட்டு தான் போடுறோம். மேக்ஸிமம் போக போக கண்டிப்பாக பேர்ட் வேர்ட்ஸை தவிர்த்து வீடியோ போட நாங்கள் ட்ரை பண்ணுவோம்.
சரி, இப்போ ஊர்ல எல்லாருமே நம்ம பெரியவங்க பேசி நம்ம கேட்டிருப்போம், கரெக்டா?
ம்.
நம்ம எல்லாருமே குழந்தையில இருந்தே யாரோ ஒருத்தவங்க யாரையோ திட்டும்போது கெட்ட வார்த்தை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. பட் ஆனா அதை நம்ம சொன்னோம்னா வீட்டுல விளக்கமா தேடி தான் விழும், கரெக்டா? நம்மள வந்து பேச விட மாட்டாங்க. நம்ம அம்மா அப்பா மேல ஒரு பயம் இருந்துச்சு. பட் இப்போ குழந்தைங்களுக்கு வந்து அது கிடையாது. இப்போ எல்லா குழந்தையுமே ஃபோன் பார்க்குது. அப்போ அவங்க அதை கேட்டு அதை அவங்க பேசுறாங்க. நாளைக்கு உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ உங்களோட வீடியோ பார்த்து ஒரு குழந்தை வந்து நாளைக்கு கெட்ட வார்த்தை பேசுது அப்படின்னா அது உங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். பட் நமக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும்ல.
நாங்க ஸ்கிரிப்ட் எழுதும்போதுமே அந்த வேர்டுக்கு பதிலா வேற வேர்ட வப்போம். கெட்ட வார்த்தை இல்லாம வேற வேர்டு வப்போம். வச்சுட்டு அந்த நாங்க ப ரிஹர்சல் பண்ண டைமும் சரி, திருப்பி அந்த ஸ்கிரிப்ட்ட ரீரைட் பண்ணும்போதும் சரி, சொல்லி பார்க்கும்போது, அந்த வேர்டுக்கு வந்து அந்த வச்ச வச்சிருக்க வேர்டு இடத்துல வந்து சிரிப்பும் வராது. பெருசா நார்மலா இருக்கும். அதே நேரத்தில கெட்ட வார்த்தை திணிக்கும்போது ஒரு ஹைப் ஒரு ஹைப் ஏறும். ஆக்சுவலா எ எப்படி சொல்றது?
அதை தான் சொல்றேன், இதை நீங்க நார்மலைஸ் பண்ணிருவீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. நாளைக்கு இப்ப எல்லாருமே வந்து ஆமா இது பேசினாதான் எங்களுக்கு இதாகுது அப்படின்னு சொன்னாங்கன்னா,
ஆக்சுவலா நார்மல் ஆக்சுவலா ஆக்சுவலா நார்மலைசேஷன் ஆயிருச்சே. இது எப்ப எப் அ ஆ அந்த மாரி நா நார்மல் ஆயிருச்சு.
சோ அதனால எல்லாரும் பேசலாம். சோ எல்லாரும் பேசலாம், அவ்வளவுதான்.
இது நாங்க நார்மல் படுத்தல. இது நார்மல் ஆயிருச்சு. ஆக்சுவலா ஒரு விஷயம் இருக்கு. நான் இப்ப சின்ன வயசுல தியேட்டருக்கு போறேன், ஃபேமிலியோட தியேட்டருக்கு போறேன் அப்படின்னா, ஒரு கிஸ் சீனோ வரும்போதோ, ஒ முன்னாடிலாம் படத்துக்கு போறோம் அப்படின்னா, தியேட்டர்ல வந்து கிஸ் சீனோ, ஹக் சீனோ இருக்கும்போது வீட்ல நாலு எங்க அப்பா, அம்மா யார்ட்ட கேட்டு தான் படத்துக்கே கூட்டு போவாங்க. இந்த படம் பார்க்குற மாரி இருக்குமா? பார்க்குற மாரி இருக்கா? கேட்டு பட் இன்னைக்கு நாங்களே ஒரு அப்பா, அம்மா ப படத்துக்கு கூட்டு போறோம் அப்படின்னா, அந்த கிஸ் சீன் இருக்குன்னு தெரியும். தெரிஞ்சவங்க அவங்களும் அத பார்க்கும்போது, ஆனா அவங்க வந்து அவங்களுக்கு அது புதுசா தான் இருக்கும். என்னடா படம் இப்படி கொண்டு வந்து எப்புட்றா பார்க்க முடியும்? அப்பா, அம்மா டிவிலயுமே ஒரு சீன் பார்க்குறோம். பார்க்கும்போது பார்க்க முடியல. ஒரு ஃபேமிலியா உட்காந்து பார்க்க முடியலன்னா ஸ்கிப் பண்ணுவாங்க, சேனல் மாத்துவாங்க. பட் இன்னைக்கு இருக்கும்போது ஒரு ஒரு கிளாமரா பாட்டு கே இப்ப ஒண்ணும் இல்ல, மோனிகா சாங் பூஜா ஹெக்டே ஆடுறத ஒரு சின்ன பிள்ளை டிவில போட்டு ஆடுது. அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? அது அது ஆடதான் செய்யுது. அது சாங் எடுத்துக்கிறது. பட் எல்லா விஷயத்தையும் சொசைட்டில இப்ப நாங்க கெட்ட வார்த்தை பேசணும் அப்படின்னா, இது கெட்ட வார்த்தை அப்படின்றது தப்பு தான். அது நான் இல்லைன்னு சொல்லல. அது நாங்க சொல்ற அளவுக்கு எந்த அளவுக்கு தப்புன்னு போதோ, அதே அளவுக்கு அவங்களோட பேரண்ட்ஸுமே வந்து இந்த விஷயத்த நீ இத எடுத்துக்க கூடாது. இத நீ எடுத்துக்கோ. இந்த வீடியோல நீ இத மட்டும் எடுத்துக்கோ. இத நீ எடுத்துக்காதன்னு சொல்லி புரிய வைக்கும் அவங்களுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அவங்க அதையும் சொல்லலாம். எங்க சைடுல நாங்க அத கம்மி பண்றோம். அது நான் இல்லைன்னு சொல்ல தப்பு தான். அத நான் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு பதிலா வேற comedy ஏதாவது வைக்க ட்ரை பண்றோம். அதே நேரம் அத பார்க்குற குழந்தையும் நாங்க வந்து இருபத்தி நாலு மணி எங்க வீடியோவும் பார்க்குறோம். இருபத்தி நாலு மணி நேரம் வேற videos உம் பார்க்குறாங்க. அவங்க பேரண்ட்ஸ்க்கும் என்னன்னா, இது தப்புமா, இந்த வீடியோ இது நல்லா இருந்துச்சு, நீ இத எடுத்துக்கோ. இது தப்பு, இது நீ எடுத்துக்க கூடாதுன்னு சொல்றதுக்கும் எங்க வீடியோ யூஸ் ஆகுது ஒரு விதத்துல. நீங்க அப்படியும் எடுத்துக்கலாம்.
ம்
அந்த வீடியோவும் பார்த்துக்கலாம்ல. ஸோ அந்த மாரியும் நீங்க சமாளிச்சு
பாரா. ஆ சரி, ஓகே. இது வரைக்கும் நீங்க நிறைய videos போட்டிருக்கீங்க. அந்த videos எல்லாமே ஏதாவது ஒரு வீடியோ வந்து ஐயோ இது எதுக்குடா நம்ம போட்டோம், இதுல நம்ம ஒரு ஏதோ ஒண்ணு லேகா இருக்கு, இல்ல இது போட்டிருக்க வேணாம் அப்படின்லாம் ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
ம்.
ஏதாவது ஒரு videos ல?
அப்படின்னா எல்லா வீடியோவும் தான் யோசிப்போம். <laughs> யோசிச்சுட்டு அப்புறம் ட்ரெண்ட் ஆகும்போது ஓகே நல்லா தான் பண்ணியிருப்போம்.
என்னையா?
இப்போ நேற்று நைட்டு கூட பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பஸ்ஸில் தான் இறங்கிட்டு இருந்தோம். லோக்கல் பஸ் தான் இங்கே இறங்கிட்டு இருந்தோம். இப்போது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, கெட்ட வார்த்தை சொன்னீங்க இல்லையா, அப்போ அப்படி பார்க்கும்போது கண்டக்டரும் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்டா ஒரு பயணியம் இதை வந்து அடுத்த ஸ்டாஃபில் இறங்கி முன்னாடி ஸ்டாஃபில் இறங்க போல அடுத்த ஸ்டாஃபில் இறக்கி விட்டார் போல்.
ம்.
அவரும் விசில் அடிச்சு சொல்லியிருக்காரு, இவர் போதையில் ஏதோ கவனிக்கல போல்.
ம் ம் ம்
ஸோ கீழே பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு அவர் கண்டக்டர் சுற்றி அங்கே சுற்றி ஒரு இருபது பொண்ணுங்க எல்லாமே இருக்காங்க. ஸோ அவராவது திட்டும்போது கெட்ட வார்த்தை சொல்லாமல் திட்டாமல் இருக்கணும், இல்லை கோவமாக இருந்துச்சுன்னா இது பண்ணிடணும். ஸோ கண்டக்டராவது நம்மளை சுற்றி எல்லா பேரும் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவராவது கெட்ட வார்த்தை பேசாமல் இருக்கணும். ஸோ அவங்க ரெண்டு பேருமே இது பண்ணிக்கல. ஸோ சுற்றி இருக்க மக்கள் அதுக்கு மேலே என்ஜாயும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
ஓகே இது நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் என்ஜாய், ஏன் திட்டுறீங்க வைக்கணும் அவங்களும் கேட்க ஆரம்பிக்கல, இவன் ஏன் நீ ஏன்டா திட்டிகிட்டு இருக்குன்னு அவர் கண்டக்டரும் கேட்க ஆரம்பிக்கல.
ஆ
ஸோ இந்த மாதிரி ஸோ இது பப்ளிக்காகவே அவங்க ஜாலியாக போகும்போது நாங்கள் போகிறோம்.
ஜாலியா கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிக்கிறாங்களா?
ஆ,
ஓ,
ஏன் ஜாலியாக
இப்ப இப்ப அப்படிதான் இருக்காங்க, அப்படிதான்
கெட்ட வார்த்தை பேசுறது இப்ப ஜாலியா ஆயிடுச்சா?
ஜாலி ஆயிடுச்சு,
இருக்காங்க.
ரெண்டு பேருமே அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டாங்க.
ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு.
ரொம்ப
பார்க்கும்போது ஆ சூப்பராக இருந்துச்சா இவர்.
அப்படியே உங்களுக்கு தேன் வந்து ஊத்துற மாதிரி இருந்துச்சா?
ஆ அப்படி இல்லை, இல்லை இவர் ரெண்டு வாரத்தை திட்டினார், இவர் மூணு வாரத்தை திட்டினார்.
அவ்வளோதான். மார்க் போடும்போது கண்டக்டருக்கு நாங்கள் கொஞ்சம் அதிக மார்க் கொடுத்தோம்.
ஆனால் அவர் நல்லா பேசினார், ஹிந்தியில் திட்டினார், இங்கிலீஷ் எல்லா வார்த்தையும் திட்டினார்.
ஓகே எங்களுக்கு எல்லாமே.
அப்படிலாம் இல்ல. ஃபன்னுக்கு சொல்றேன். ஆக்சுவலா நாங்க என்ன பண்ணுவோம்னா, அவர் திட்டும்போது நாலு பேர் ஃபோன் எடுத்து வச்சுட்டு புதுசா கெட்ட வார்த்தை ரெண்டு ஆட் பண்ணி வச்சுப்போம்னு சொல்லி நோட். அப்படிலாம் இல்ல. ஆக்சுவலா
இப்பதான் என்கிட்ட கெட்ட வார்த்தை நாங்க கம்மி பண்ணிக்கிறோம்னு சொன்னீங்க.
ஆக்சுவலா என்ன
காலையில உட்கார்ந்து கெட்ட வார்த்தை என்னெல்லாம் புதுசா இருக்குன்னு நீங்க ஆட் பண்ணிக்கிறீங்க.
ஆக்சுவலா என்ன விஷயம்னா, அங்க அவரும் இருந்தாரு. அவர் திட்டும்போது பக்கத்துல ரெண்டு ரெண்டு பொண்ணுங்க, அம்மா ரெண்டு பொண்ணுங்க உட்கார்ந்து தான் இருந்தாங்க. கீழே ரெண்டு திட்டுற ஒரு பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட்ல நாலு பிள்ளைங்க நிக்க தான் செஞ்சாங்க. சின்ன பசங்க கையில சின்ன பிள்ளைங்க கையில தான் இருந்துச்சு. அவருக்கு ஆரம்பிச்சு வச்சது அந்த பேசஞ்சர் தான் ஆரம்பிச்சு வச்சாரு. அவர் திட்டின அப்புறம் தான் இவர் கண்டக்டர் திட்ட ஆரம்பிச்சாரு. ரெண்டு பேருக்கும் விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருமே அங்க இருக்க சுத்தி யாரும் பார்க்கல. அவர் பிரச்சனை என்னன்னா, என்னை நீ அடுத்த ஸ்டாப்ல இறக்கி விட்டுரு, அவர் பிரச்சனை. இவர் பிரச்சனை என்ன அப்படின்னா, நாங்களும் ஒரு காரணம், க்ரௌட் அதிகமாக இருந்துச்சு பஸ்ஸில், நிற்க முடியல, அவராலையும் நிற்க முடியாது, பேலன்ஸ் பண்ண முடியல, டென்ஷன்ல இருந்தார். அந்த டென்ஷன் அவர் டியூட்டி ஒரு ப்ரெஷர்ல இருந்தப்ப அவர் புரிஞ்சுக்காம திட்டோன்னே இவர் நாலு வார்த்தை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இது இது இப்படிதான் அந்த கெட்ட வார்த்தைன்ற விஷயம் வெளியே போகுது. யாருமே அந்த எண்ணத்துல கிடையவே கிடையாது.
பேசணும்னு பேசுறது இல்ல.
யாருக்குமே அது பேசணும் எமோஷனல்ல என்ன வெளியே தெரியாம அந்த வா இதை வந்து நாங்களோ எங்க சேனலோ இப்படிலாம் கொண்டு வரல.
கோவம் வரும்போது என்ன பேசணும்னு தெரியாது.
இது எப்போ இருந்தோ இருக்கு. எங்க அப்பா அம்மா இப்ப ம்
நான் அதை தான்ப்பா சொல்றேன், காலங்காலமா இருக்கு. நான் அதை தான் சொன்னேன், நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட நம்ம பேரண்ட்ஸோ இல்ல தெரிஞ்சவங்களோ ஊர்லயோ நம்ம வார்த்தைகள் பேசி கேட்டிருக்கோம்.
ஆ
பட் அது எல்லாத்தையும் நம்மளும் ரொம்ப நார்மலைஸ் பண்றோன்றதான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
அதை நார்மலைஸ் பண்றது இங்க சினிமா தான் நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு.